அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar samayalum சேனலில் இன்னைக்கு பசலைக்கீரை இருந்தது வீட்டில். சரி, எப்பவும் வந்து ஒன்று பசலைக்கீரை பருப்பு போட்டு கடைவோம், இல்லைன்னா இந்த பாசி பருப்பு போட்டு கூட்டு வைப்போம், அல்லது ஒரு பொரியல் பண்ணி பார்க்கலாமேன்னு பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. அதுதான் நம்ம வீடியோவில் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன், நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சப்பாத்தி, பாலக் பன்னீர் ஆஸ் யூஷுவல். இந்த தடவை வந்து சரி ஒரு ஃபார் சேஞ்ச் வந்து அது தொகையெல்லாம் பண்ணால் சாதத்தில் கலந்து சாப்பிடும்போது நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால தொகையெல்லாம் பண்ணலாமே எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கட்டு வருது இல்லையா, அந்த யூஸ்வலாக பசலைக்கீரை கொஞ்சம் பெருசாக இருக்கும் கட்டு. அதில் ஒரு முக்கால் கட்டு எடுத்து இலையை மட்டும் க்ளீன் பண்ணி அலசிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன கட்டு இருந்தால் ஒரு கட்டு போட்டுக்கோங்க, பெரிய கட்டு இருந்தால் முக்கால் கட்டு போதும். அது நல்ல ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடுகு. சாப்பிட்டு பேசுகிறேன். கொஞ்சம் சாலட் பண்ணேன். வீட்டில் கொஞ்சம் முதல்ல பழங்கள்லாம் இருந்தது, வெள்ளரிக்காய், அப்புறம் இது லெட்யூஸ் எல்லாம் இருந்தது. சரி, எல்லாத்தையும் கட் பண்ணி சும்மா எலுமிச்சம்பழம் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், சர்க்கரை கொஞ்சம், நாட்டு சர்க்கரை கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம் எல்லாம் போட்டு கலந்துட்டு அதை சாப்பிட்டுட்டே இருந்தேன். சரி, ஷூட்டு இருந்தோம்னா இங்கே ஓடி வந்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய், இந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிரட்டும். அந்த எண்ணெய் காஞ்ச உடனே எனக்கு வந்து இந்த எண்ணெயில் எது வருது, அந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம். இந்த பெருங்காயம் பார்த்தீங்கன்னா உனக்கு ரொம்ப உங்களுக்கு வந்து ரொம்ப என்ன இவ்வளோண்டு துண்டு போடுறாங்களே எப்படி பார்த்தோம். இது நித்யா பசுபதின்னு சொல்லிட்டு என்னோட சவுதி அரேபியா ஃப்ரெண்டு அவங்க வாங்கி கொடுத்த பாத்திரம் தான் இது. அவங்க வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க, காசியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். எக்ஸ்ட்ராடினரி ஃப்ளேவருங்க, பிரமாதமாக இருக்கிறது தான். இப்போ எங்கே கிடைக்கும் என்னன்னு பார்த்துருந்தா அதை வாங்கிக்கலாம்னு நினச்சேன். அதனால ஒரு சின்ன துண்டு தான் அதில் போடுறேன். போட்டு அதுவும் போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, அந்த ஒரு டீஸ்பூன் கடுகு சொன்னேன் இல்லையா, அதை போட்டுருவோம். போட்டுட்டு தீ கொஞ்சம் தூண்டியிருக்கேன் இப்போ தான். அது அப்படியே பொரியும் போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கு பாருங்க. இப்போ இது கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த உளுந்து நான் தாளிக்கிறதுக்கும் கொஞ்சம் இதோட சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ தீயை குறைச்சிடுங்க. தீ குறைச்சிட்டு காஞ்ச மிளகா அஞ்சு, அதோட அஞ்சு லேசாக செவக்கும் போது அஞ்சே அஞ்சு பச்சை மிளகா. இது நல்லா கொஞ்சம் காரமான பச்சை மிளகா, அதனால் அதை அப்படியே போட்டுடுறேன். உடச்சி போட்டுடுங்க, யார் பண்ணுறீங்கனாலும் உடச்சி போடுங்க. அவ்வளோதான்.
மிளகா முடிஞ்ச மட்டும் இந்த காஞ்ச மிளகா கலர் மாறாமல் பார்த்துக்கணும். இப்போ இந்த உளுந்து கொஞ்சம் செவந்தாச்சு பாருங்க. இந்த அளவு செவந்தா போதும். இதில் இந்த கீரை கீரை போட்டுன்னு வச்சுட்டு அப்படியே சுருங்கி போயிடும் கீரை. இதோட நல்ல ஒரு சின்ன எலுமிச்சை மழை அளவு புளி. இது அப்படியே தீயை நல்லா குறைச்சிட்டு ஒரு மூடி போட்டுருங்க. அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் நடுவில் ஒரு தடவை திறந்து கிளறிக்கணும். இந்த கீரை ஓரளவு வெந்துடணும். பசலை கீரை டக்குன்னு வெந்துடும். அதுக்கப்புறம் உப்பையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து அரைச்சிடணும். அரைச்சிட்டு கெட்டியாக அரைக்கணும், தண்ணியே ஊற்றக்கூடாது. கெட்டியாக அரைக்கணும். அப்போ தான் சாதத்தில் கலந்து சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதில் தேங்காய் அந்த மாதிரி எதுவுமே நான் சேர்க்கலை. இந்த கலரும் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பிடிச்சிருந்தா ஒரு கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வேணால் சேர்த்துக்கலாம். நான் முழுக்க இதனோட ஃப்ளேவர் இருக்கட்டும்ங்கிறதுனால நான் அதை சேர்க்கலை. ஸோ அது வதக்கி இது வெந்ததுக்கு அப்புறமா நம்ம உப்பு சேர்க்கும் போது பார்க்கலாம். நான் தக்காளி சட்னி பண்ணும்போது அந்த வீடியோவில் கமெண்ட்ஸில் நிறைய பேர் இருந்தாங்க, இவ்வளோ பச்சை மிளகாயா அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் ஐயோ அப்படியே நம்மளை கொண்டு போய் எரி ஊட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதியிருந்தீங்க. நான் என்ன சொல்வேன்னா, பச்சை மிளகாய் இது ரெகுலராக நம்ம சாப்பிட போகிறது கிடையாது, எப்போதும் ஒரு தடவை எடுத்துப்போம். இன்னொன்று, அந்த பச்சை மிளகாய் வந்து நம்ம போடுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த தக்காளி, புளி இது எல்லாமே நம்ம சேர்க்கணும். அதனால அது வந்து பேலன்ஸ் பண்ணும். ஸோ பச்சை மிளகா நான் அதுலேயுமே சொல்லியிருப்பேன், பச்சை மிளகா விருப்பமானவங்க உடம்புக்கு ஒத்துக்கிறவங்க அது செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பச்சை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், பட் ஃப்ளேவர் டிஃபர் ஆகும். நான் சாப்பிட்டுட்டு இருந்து நினைச்சிட்டேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்க. இப்போ இதுலேயுமே நான் காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, அதுக்கு தகுந்த புளியும் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஓரளவுக்கு தண்ணி வத்துற வரைக்கும் அதை வதக்கிடுங்க. கீரையும் வெந்து தக்க வந்து தண்ணி சத்தும் குறைஞ்சிரும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடும். பாருங்க, இப்போ தண்ணி ஊற்றாம நல்லா கெட்டியாக அரைச்சிருக்கேன். கொர கொரன்னு அரைச்சிருக்கேன், தண்ணியே சேர்க்கலை. ஆனால் அரைக்கும் போது கொஞ்சம் கிளறி கிளறி விட்டு அரைக்கணும். இந்த இதுக்கு வந்து உங்களுக்கு புளிப்பு வேணும்னு இன்னும் கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். இந்த காரம் வந்து ஓரளவு உங்கள் வீடுங்களில் எப்படி இது வச்சுப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. நான் இந்த காரம் வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் பிடிக்கும், அதனால கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிறேன். குறிப்பாக என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் காரம், அதனால ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்கிறதுனால சேர்த்துருக்கேன். இது வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி இதை வந்து நம்ம சாப்பிடும்போது துளி நெய் விட்டு அதுக்கப்புறமா அதில் அந்த தொகையில போட்டு சாப்பிடணும். இப்போ இதில் ஒரு கிண்ணத்தில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அந்த எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு, அந்த கடுகு நல்லா பொரியட்டும். எதுலையும் கடுகு நல்லா பொரிஞ்சாதான் அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்கும். அதில் கொஞ்சம் உளுந்து, உளுந்து லேசாக செவக்கும் போது இது நல்லெண்ணெயிலே தாளிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை தூக்கி ஊற்றிடலாம். சரி, இப்போ இந்த சட்னி தொகையல், பசலைக்கீரை தொகையல், ஒரு வித்தியாசமான தொகையல். ட்ரை பண்ணி பாருங்கள். இது தேங்காய் எல்லாம் எதுவும் இல்லை. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மூணு நாலு நாளைக்கு நல்லாயிருக்கும். எடுத்து சாதத்தில் கலந்து சாப்பிடலாம், தயிர் சாதத்தை தொட்டுக்கலாம், சாம்பார் சாதத்தை தொட்டுக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி காரம் அவரவரோட இஷ்டம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.